வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் நான் Brinda's Kitchen-க்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நூல்கோலை வச்சு ஒரு ரோஸ்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அதோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதை வந்து நான் தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து க அரிசி மாவு, ஒரு அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி. நான் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், அதாவது கால் ஸ்பூன் இருக்கும், நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து உரப்பு தகுந்த மாதிரி போட்டுங்க. அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம், பெருங்காயம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு முதல்ல எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொஞ்சம் லெமன் ஜூஸ் விடுவோம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் லெமன் ஜூஸ் விடுறேன். அதில் மொத்தமாக வந்து நான் புழிஞ்சு ஃப்ரீசரில் வச்சுட்டுருவேன். அப்பப்போ வேணுங்கிறப்போ முன்னாடி எடுத்து வச்சோம்னா அது ஜூ தண்ணி ஆயிரும், லிக்விட் ஆயிரும். அதுக்கப்புறம் நான் எடுத்து போட்டுப்பேன் நான். இப்போ நல்லா கலந்து நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி கூட விட்டு நல்லா காயில் எல்லாத்துலேயும் படுற மாதிரி ப வைக்கணும். இப்போது அப்படியே நம்ம அரை மணி நேரம் மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து தோசைக்கல்லில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். இப்போ கல் காய போட்டிருக்கு. அரை மணி நேரம் மேலே ஆச்சு. நம்ம அதை கலந்து வச்சு இப்போ நம்ம இதை நல்லா க இது பண்ணி விடுவோம். எண்ணெய் தடவி தடவிட்டு அதை வரிசையாக ஒன்று ஒன்றா அடுக்கி வைப்போம். நல்லா சூடு வந்தோன்னா அப்புறம் நீங்கள் சிம்மில் வச்சு நல்லா ரோஸ்டடாக பண்ணணும். இப்போ இதை ஒன்று ஒன்றா அடுக்கி வைப்போம்.
இப்போ இதில் சுற்றி வர எண்ணெய் விடுவோம். இப்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு நம்ம இதை மூடி விடலாம். மூடி வச்சு வேக விடலாம். கொஞ்சம் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஆட்டும், அப்புறமா திருப்பி போடலாம். இப்போ நம்ம திருப்பி போடலாம். இதை அப்படி நம்ம அந்த கல் சூட்லேயே நம்ம அப்படியே வச்சு வச்சிட்டோம்னாக்கா அது நல்லா ரோஸ்டர் ஆயிடும். இப்போ இப்படி நம்ம அடுப்பை இதை மூடி வச்சுட்டு நம்ம அடுப்பை கல் சூட்டுக்கே அது வந்து நல்லா இதாயிரும். இப்போ அடுப்பை அணைச்சாச்சு, அப்படியே விட்டுருவோம் நம்ம. இப்போது சுவையான நூல்கோல் ரோஸ்ட் ரெடி. இது வந்து நம்ம சாதத்தோட தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும், வெறும் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உரம் கொஞ்சம் கம்மியாக போட்டிங்கன்னா நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நம்ம வெறும் பஜ்ஜி மாதிரி சாப்பிட்றலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை கமெண்டில் போடுங்க. Thank you.